வணக்கம். இன்றைய mukkiya seithigal. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் 34வது முறையாக வருகின்ற ஏப்ரல் 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மக்களவைத் தொகுதி எம்பியாக பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோடை விடுமுறை மற்றும் அரசு பொது விடுமுறை நாட்களில் பள்ளிகளில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவேன் என்று நடிகர் விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி முதல் ஏப்ரல் 22ஆம் தேதி வரை 1,50,00,000 பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கனடாவில் நடைபெற்ற கேண்டிடேட்ஸ் செஸ் தொடரில் தமிழகத்தை சேர்ந்த குணேஷ் அவர்கள் வெற்றி பெற்றதற்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். இனி PhD படிக்க 4 ஆண்டு கால இளங்கலை பட்டம் பெற்றால் போதும் என்று பல்கலைக்கழக மானியக்குழு தலைவர் ஜெகதீஷ் குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 89 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மாநகர பேருந்தில் விருப்பம் போல் பயணிப்பதற்காக 1000 ரூபாய் பயண அட்டை மற்றும் இதர சலுகை அட்டைகள் நாளை வரை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. IPL league cricket போட்டியின் இன்றைய லீக் ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் மோதுகின்றது. தூர்தர்ஷனின் லோகோவை காவி நிறத்திற்கு மாற்றியதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நாட்டின் நேரடி வரி வசூல் 2023-24 நிதியாண்டில் 19 லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு UPSC தேர்வானவர்களில் 34.65% பெண்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கி வருகின்ற மே 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும் EPFO 15 லட்சம் நிகர உறுப்பினர்களை சேர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலைக்கு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷனின் லோகோ நீல நிறத்தில் இருந்து காவி நிறத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்தில் ஆண்களை விட பெண்கள் அதிக வாக்களித்திருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பறவை காய்ச்சல் இல்லை என்று கால்நடைத்துறை இணை இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். சித்திரை திருவிழாவில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுவாமி திருக்கல்யாணம் நேற்று கோலாகலமாக நடந்தது. சென்னை பல்கலைக்கழகம் சார்பில் இலவச கல்வி திட்டத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரம் காட்டாங்குளத்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வேயின் சென்னை மண்டல பிரிவு நிர்வாகம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து குடிநீருக்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 1500 கனஅடியிலிருந்து 1200 கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் தலைவர் 171 படத்தின் டைட்டில் டீசர் இன்று வெளியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் இன்று 11 வாக்குச்சாவடிகளில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஆந்திராவில் வருகின்ற மே 13ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நகரி தொகுதியில் அமைச்சரும் நடிகையுமான ரோஜா அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். பூந்தமல்லி புறவழிச்சாலையில் இருந்து பரந்தூர் விமான நிலையம் வரை மெட்ரோ ரயில் இணைப்புக்கான திட்டம் இன்னும் ஓராண்டிற்குள் உறுதி செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு தொகுதியில் உட்பட்ட காஞ்சிக்கோட்டில் பாஜக சார்பில் நடந்த ரோட் ஷோவில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பங்கேற்றார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.